ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே நம்ம ரிஷப வாகனம் கோமடத்தில் நம்ம மதியம் ஒரு மணிக்கு சுக்கிர ஓரையில் நம்ம கோபூஜை செய்ய இருக்கிறோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் வாங்க, நேரில் வந்து கலந்துக்குங்க. ஏன்னா பிரதோஷ நாளோடு சேர்ந்து வருகிறது. சப்போஸ் வாய்ப்பு இல்லை, நாங்கள் தூரத்தில் இருந்து பார்க்குறோம் அப்படின்னா நேரலையில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அருள் கிட்டட்டும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது சுக்கிர ஓரை. சுக்கிர ஓரையை பயன்படுத்துங்க. நல்ல பண வரவுக்கு பணம் கேட்க போகும் பொழுது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெருமாளை போய் நல்லபடியாக வழிபடுங்க. மாலை எல்லா சிவன் கோயில்கள்லையும் பிரதோஷ பூஜை நடக்கும். வளர்பிறை வெள்ளிக்கிழமை பிரதோஷ வேலை மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் பிரதோஷம் நடைபெறும். பல கோயில்களில் ஒரு கொஞ்சம் டைம் மாறினாலும் பிரதோஷ பூஜை சிறப்பாக உண்டு. பிரதோஷ பூஜையில் போய் அந்த அழகனை ரசியுங்கள். பிரதோஷத்தில் பிரதோஷமூர்த்தியாக இருக்கக்கூடிய எம்பெருமான அப்படியே காளையின் மீது தான் அமர்ந்திருப்பார். அதுக்கு பேரே ரிஷப வாகனம்னு பேர். அதனால தான் நம்ம ரிஷப வாகனம் கோமடம் அப்படின்னே பேர் வச்சுருக்கோம். சுவாமி பிரதோஷமூர்த்தியாக அம்பாளோடு அமர்ந்திருப்பது காளையின் மேலே தான். அதனால் அதனால தான் பிரதோஷமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது பேர். பிற தோஷங்களை நீக்குவதற்காகத்தான் பிரதோஷ வழிபாடு. அதனால் ரிஷப வாகனத்தை எப்பவுமே பாருங்கள், பிரதோஷத்தில் முதல்ல நந்தியம்பெருமானுக்குத்தான் அபிஷேகம், அதன் பிறகு தான் சிவபெருமானுக்கு அபிஷேகம். மற்ற நாட்களில் பாருங்கள், சிவபெருமானுக்கு மட்டுமே அபிஷேகம் நடக்கும். பிரதோஷ வேளையில் மட்டும்தான் நந்தியம்பெருமானுக்கு முதலில் அபிஷேகமும் அதன் பின்பு சிவபெருமானுக்கு அபிஷேகம், அலங்காரங்கள், தீபாராதனை எதை காட்டினாலும் முதலில் நந்தியம்பெருமானுக்குத்தான் காட்டுவார்கள். ஏன்னா வாகனம் இல்லையா, வாகனத்திற்கு எவ்வளவு மரியாதை கொடுக்க வேண்டும் என சிவபெருமானே சொல்லியிருக்கிறார். நம்ம தான் காரை துடைக்கிறதே இல்லை, பைக்கை துடைக்க துடைச்சே பல நாள் ஆச்சு, பைக்கை கழுவுறதில்ல, காரை துடைக்கிறதெல்லாம் வந்து என்னமோ ஒரு பயங்கரமான ஒரு வேலை. அந்த வேலை வந்து நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம், கொண்டே வாட்டர் சர்வீஸ் கொண்டே விடலாம். உங்களுடைய வாகனத்தை முதலில் தூய்மையாக வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா சிவபெருமான் தன் வாகனத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருங்கிறதான் பிரதோஷமே. வாகனம் சரியாக இருந்தால்தான் நாம் போய் சேர வேண்டிய இடத்திற்கு சரியாக போய் சேர முடியும். இப்போ காரில் வந்து பிரேக்கு சரியாக இருக்கணும், ஆயில் சரியாக இருக்கணும், பெட்ரோல் சரியாக இருக்கணும், எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். வாகனத்தை துடைத்து பயன்படுத்தாத அன்பர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், வாழ்க்கை வறுமையிலேயே இருக்கும். ஒரு சிலர்லாம் பாருங்கள், அப்படியே நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்குவாங்க வாகனத்தை.
நீங்கள் பாருங்கள், மேக்ஸிமம் ஏன் ஒயிட் கார் எல்லோரும் விரும்புகிறாங்க அப்படின்னா ஒயிட் சுக்கிரன், வெண்மை வந்து சுக்கிரன். அப்போ அந்த வாகனத்தை எவ்வளவு சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், அந்த வாகனத்தோடு நாம் எவ்வளவு நெருங்கி உரையாட வேண்டும். எங்கிட்ட இருக்கிறதே சாதாரண ஒரு காரு இல்லை சாதாரண ஒரு பைக்குனா கூட காலையில் எந்திரிச்சு அதை சுத்தப்படுத்திட்டு அதன் பிறகு நீங்கள் வேலைக்கு போங்க. ஏன்னா சுத்தப்படுத்துதல் சனி, சுத்தமாக இல்லாதவனை சனி ஒரு நாளும் விரும்ப மாட்டார். வாகனம் சுக்கிரன், சனியும் சுக்கிரனும் இணைந்துதான் அங்கு வேலை செய்வார்கள். அதனால் சுக்கிரவார பிரதோஷம் என்று சுக்கிரவார பிரதோஷத்தை மிக சிறப்பாக கொண்டாடுங்கள். எம்பெருமானை நோக்கி ஓடுங்கள், அவரிடம் போய் உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள். எல்லா பிறவியிலும் தாயுமானவன், எல்லா பிறவியிலும் தந்தையுமானவன் அவனே. அவனிடம் போய் இறுக பற்றி கொள்ளுங்கள் அவனை, அந்த அழகனை சுந்தரனை நீங்கள் போய் நல்லபடியாக போய் சிவபுராணம் பாடி நீங்கள் தேன் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க, பிரதோஷத்துக்கு போய் வில்வம் வாங்கி கொடுங்க, வில்வத்தை கழுவிட்டு கொடுங்க, பூ வாங்கி கொடுங்க. ஸோ சிவபெருமான் இந்த உலகத்துக்கே தந்தையானவர், அவரை போய் இறுகப்பற்றும் நாள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக தண்ணீர் தினம் இன்றே. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துங்கள், தண்ணீரை சரியாக பயன்படுத்துங்கள். தண்ணீரின்றி அமையாது உலகு. தண்ணி இல்லைன்னு வச்சுங்க பஞ்சபூதத்தில், பஞ்சபூதத்தில் எது இல்லைனாலும் இயங்காது. ஆனால் நீர் இல்லாமல் மனுஷனால் வாழவே முடியாது. நீங்கள் தாகத்துக்கு தண்ணி வேணும். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாதுன்னு ஒரு பழமொழி சொல்லியிருக்கேன். அது என்னங்க, தாயவே பழிச்சிட்டா கூட தப்பிச்சிடலாமா, ஆனால் தண்ணீரை பழித்தவன் இங்கு வாழ்ந்ததாக வரலாறு இல்லைங்கிறதுக்கு தான் அதை சொல்லியிருக்காங்க. முடிந்த வரைக்கும் தண்ணீர் பாட்டிலுடன் சேர்த்து அன்னதானம் செய்யுங்க. ஒவ்வொரு முறை ஏன் நம்ம சொல்கிறோம், சாப்பாடு கொடுங்க, அதோட தண்ணி சேர்த்து கொடுங்க, தண்ணீர் சேர்த்து கொடுங்க. அந்த உணவை அவர் சாப்பிட்டு அந்த தண்ணி குடிக்கும்போது ஒரு ஆத்மார்த்தம் வரும் இல்லையா, அந்த ஆத்மார்த்தம் தான் நமக்கு தேவைப்படுகிறது. வாங்க, பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். காலை ஏழு பதினாறு வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. அதிகாலை மூணு நாற்பத்தி ஆறு வரைக்கும் ஆயில்யம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு மகம் நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்கிறது. மகத்துக்கு ரோகிணி நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம். இரவு ஏழு இருபத்தி ஆறு வரைக்கும் திருதி நாமயோகம், அதன் பின்பு சூலம் நாமயோகம். திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு சூலம் நாமயோகம் இருக்கிறது. சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். காலை ஏழு பதினாறு வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு இரவு எட்டு பதினாலு வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான், அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபக்ஷி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது, இன்றைய நாள் எப்படி இருக்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய ந- வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனை எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும்.
நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். மிகவும் அருமையான சுக்கிரவார பிரதோஷத்தையும் பார்த்தோம். தொடர்ந்து பயணித்திருப்போம். சனிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।